அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஒப்பற்ற தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நகர்ப்புற மக்கள் தூய்மை இயக்கமான எனது குப்பை எனது பொறுப்பு திட்டத்தினுடைய 37-வது மாதம் 74-வது நிகழ்வாக இன்றைக்கு தொடர்ந்து இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் நம்முடைய கோட்டத்திலே ஒரு மாபெரும் தூய்மை புரட்சியை உங்களுடைய பொதுமக்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக நாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த சாக்கடையிலே வீடுகளிலே சேகரமாகும் உணவுக் கழிவுகளை சிலர் கொட்டுவதன் மூலம் அங்கு பெரிய அளவிலே எலிகள் பெருகி அந்த சாலையை அங்கு நாம் கட்டியிருக்கக்கூடிய சாக்கடை இடையே ஒரு ஓட்டையை உருவாக்கி உங்கள் இல்லங்களுக்குள் வலை போட்டு உங்கள் இல்லங்களுக்குள் சென்று பல்வேறு விதமான இன்னல்களை, சுகாதார கேடுகளை ஏற்படுத்தி விடுகின்றது. நம்ம வீட்டை மட்டுமல்ல, நம்மளை மட்டுமல்ல, நம்மளை சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து இடங்களையும் தூய்மையாக சுகாதாரமாக வைத்துக் கொண்டால்தான், உங்களுடைய சுற்றுச்சூழல் சரியாக இருந்தால்தான் உங்கள் வாழ்க்கை அழகாகவும் மகிழ்வாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்பதை உணர்ந்து கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தினுடைய உதவி ஆய்வாளர் திருமதி புவனேஸ்வரி அவர்களை உரை நிகழ்த்த வேண்டுகிறேன்.
இன்னைக்கு சார் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை ரெகனைஸ் பண்ணி கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ குப்பைங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட டே டு டே லைஃப்பில் ரெகுலாரிட்டியாக இருக்கிறது. ஸோ அது இருந்ததுன்னா நம்மளுக்கும் ஒரு மதிப்பு இருக்காது. அதை சுத்தம் பண்ணுறதுக்குனே ஒரு தனி மனசு வேணும். அதை சுத்தம் பண்ணுறவங்களுக்குன்னு ஒரு நம்ம ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு தான் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கணும். நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா ஃபஸ்ட்டு ப்ரெசன்டேஷன் நீட். அந்த இடத்துல குப்பைகள் இல்லாமல் இருந்தால் தான் அந்த இடத்துல அதுக்கான ஒரு தனி மரியாதை. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு சார் சொன்னார். ஸோ அதை தரம் வாரியாக பிரித்து அவங்களுக்கு கொடுக்கணும். க்ளீன் பண்ணுறவங்களும் நம்மளோட குடும்பத்தில் ஒருவர் மாதிரி தான். அவங்க அதை முகம் சுளிக்காம க்ளீன் பண்ணுற மாதிரி நம்ம அதை வந்து என்ன பண்ணணும், ரெப்ரசன்ட் பண்ணி கொடுக்கணும். ஒவ்வொரு வீடு க்ளீனாக இருந்தால் தான் அந்த ஏரியா க்ளீனாக இருக்கும். ஏரியா க்ளீனாக இருந்தால் தான் அந்த ஊர் க்ளீனாக இருக்கும். Thank you.